வணக்கம், வளம் வளமறிய ஆவல் தங்கராஜ். நீங்கள் பெண்ணாக இருந்து அல்லது ஒரு திருநங்கையாக இருந்து நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசை இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தமிழ்நாடு அரசின் Tamil Nadu Women Entrepreneur Empowerment Scheme TWEES டிடபிள்யூஇஎஸ்னு ஒரு ஸ்கீம் இருக்குங்க. இந்த ஸ்கீமில் பெண்கள் தொழில் செய்வதற்கு ஊக்குவிக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு மூலதனம் தேவைப்படுதுன்னா ரெண்டு லட்ச ரூபாய் அரசாங்கம் தருது, எட்டு லட்ச ரூபாய் வங்கி கடனாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எந் ஒரு ஐந்து சதவீதம் மட்டும் நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டினா போதுமானது. மற்றபடிக்கு அரசாங்கத்தின் உதவி உங்களுக்கு நீட்டிக்கப்படுகிறது. ஸோ இது மூலம் இதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அஹ், தொழில் தொடங்கலாம். இது என்னென்னா ஒரு குடும்பத்துக்கு ஒன்று ரேஷன் கார்டு நீங்கள் காப்பி கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெண் அஹ், நபருக்கு இந்த வசதி வழங்கும். பதினெட்டு முதல் ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எந்த கல்வி தகுதியோ இல்லை உங்களுக்கு படிப்போ இந்த வேறு எந்த ஒன்று குவாலிஃபிகேஷன் அவசியம் கிடையாது. நல்ல ஸ்கீமாக இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் அரசாங்கத்துடைய எம்எஸ்எம்இ ஆன்லைன் வெப்சைட்டில் ட்ரை அப்ளை பண்ணி பெற்றுக்கொள்ளலாம். நன்றி. வளம் வளமறிய ஆவல்.